விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இதயத்தில் இருந்து இதழ்கள் வரை அது ஏதோ ஒரு வகை புதிய கலை. மனப்புயலுக்கு பிறகு அமுதமழை அது.
உணவில் உப்பும் இதய நோயும் ஒளிந்திருக்கும் விஞ்ஞான உண்மை. நமது அன்றாட உணவில் அதன் சுவைக்காக தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் நமது இதயத்துக்கு ஆபத்தாக இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆம், நாம் பேசப்போகும் விஷயம் சாப்பாட்டு உப்பு. உணவு உப்பின் அடிப்படை அறிவியலை பார்ப்போம். நாம் சமையலில் பயன்படுத்தும் காமன் சால்ட் என்பது வேதியியல் ரீதியாக சோடியம் குளோரைடு எனப்படுகின்றது. இதில் உள்ள முக்கியமான கூறான சோடியம் தான் இதய நோய்களுக்கு தொடர்புடைய முக்கிய காரணியாக இருக்கின்றது. உணவில் தேவைக்கு ஏற்ப சோடியம் மிகவும் அவசியம். அது நமது உடலில் நீர் சமநிலையை கட்டுப்படுத்துகின்றது, நரம்பியல் செயல்பாடுகளையும் தசை சுருக்கங்களையும் ஒழுங்குபடுத்துகின்றது. ஆனால் அதிக அளவு சோடியம் உடலில் சேர்ந்துவிட்டால் என்ன ஆகும்? இதய நோய்க்கு வழிவகுக்கும் காரணிகளில் முக்கியமானது இரத்த அழுத்தம், ஹை பிளட் பிரஷர். அதிக உப்பை உட்கொள்வது இரத்தத்தில் நீரின் அளவை அதிகரிக்க செய்கின்றது. இதனால் இரத்த அழுத்தம் உயர்கின்றது. இது தொடர்ந்தால் இதயத்தின் மீது அழுத்தம் அதிகரிக்கின்றது. உயர் இரத்த அழுத்தம் இதயத்தின் சுவாச வால்வுகள் மற்றும் நாளங்கள் மீது ஒழுங்கற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தி இதய செயலிழப்பு, இதய தாக்குதல் போன்ற ஆபத்துக்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. உடல் வீக்கம் மற்றும் சிறுநீரக பாதிப்பு. சோடியம் அதிகம் இருந்தால் உடல் தண்ணீர் சிக்கல் ஏற்பட்டு வீக்கம், சிறுநீரக சிக்கல்களும் ஏற்படலாம். சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுமானால் அதுவும் நேரடியாக இதயத்தை பாதிக்க கூடும். சரி, நாம் எவ்வளவு உப்பை எடுத்துக்கொள்கிறோம்? உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கும் அளவு ஒரு நாளைக்கு 5 கிராம் அல்லது அதைவிட குறைவான உப்பே போதுமானது. ஆனால் பெரும்பாலான நம்மவர்கள் 8 முதல் 12 கிராம் வரை உப்பை நாம் தினந்தோறும் எடுத்துக்கொள்கின்றோம். நாம் அதிகம் உண்ணும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள், சாஸ், பக்க விளைச்சல் ஏற்படுத்தும் உணவுப் பொருட்கள், உரமூட்டும் உப்புக்கள் இவையெல்லாம் சேர்ந்து சோடியத்தை அதிக அளவுக்கு நமது உடம்பில் உயர்த்தி விடுகின்றன. சரி, இதனை எப்படி கட்டுப்படுத்தலாம்?
உணவுகளில் உப்பின் அளவை கட்டுப்படுத்துங்கள். குறைவான உப்பு உள்ள உணவுகளை தேர்வு செய்யுங்கள். பாக்கெட் உணவுகளில் லேபிள்களை வாசித்து சோடியம் சதவிகிதத்தை கவனியுங்கள். சமைக்கும் போதும் மேசை உப்பாகவும் மிக குறைவான உப்பையே சேர்த்து கொள்ளுங்கள். நிறைவாக, உப்பு இல்லாமல் வாழ்க்கை சுவையற்றது. ஆனால் அதிக உப்பு உங்கள் இதயத்தின் எதிரியாக மாறிவிடக்கூடும். அதனால் நாம் சாப்பிடும் உப்பின் அளவை கவனிக்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழியை நம் ஆரோக்கியத்திலும் செயல்படுத்துவோம். இதய நலம் நம்மிடம்தான் தொடங்குகின்றது என்பதை அறிவோம், அனைவருக்கும் பகிர்வோம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.